Natrinai நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய குறள் தரும் அமுதம் நிகழ்ச்சிக்காக காரைக்கால் ரம்யா. இன்றைய குறள் அதிகாரம் இல்வாழ்க்கை, குறள் எண் நாற்பத்தி ரெண்டு. துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. என்ன சொல்றாங்கன்னா, வாழ்க்கையை துறந்தவங்க. துறந்தவங்கன்னா யாரு? துறவிங்க. அவங்க ஆசை பாசம் பக்தி எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ்க்கையை துறந்தவங்க, சாமியாரானவங்க. அதுக்கப்புறம் ஏழைங்க ஏழைங்க அதுக்கப்புறம் வந்து யாசகம் கேட்டு பிறர்கிட்ட வந்து கையேந்தி யாசகம் கேட்பறாங்க. அது என்னவா இருந்தாலும் சரி, பொண்ணு பொருள் கா உணவு எதுவா இருந்தாலும் இது சரி, அவங்க யாசகர்கள். அவங்களுக்கெல்லாம் துணையா இருப்பது, அதாவது உதவி செய்வது, துணையா இருப்பது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இல்வாழ்க்கையில, அதாவது ஒரு குடும்பத்துல வாழக்கூடிய ஒரு மனுஷன். ஏன் அப்படின்னா அவன் வந்து அம்மா அப்பா அண்ணன் தம்பி மனைவி மக்கள் அது மாதிரி பல உறவினர்களோடு சேர்ந்து வாழ்றான். அப்ப அவனால மட்டும்தான் இத மாரி வந்து இந்த துறவி, இந்த ஏழை, அதுக்கப்புறம் யாசகம் கேட்டு வரக்கூடிய அந்த நபர்களுக்கெல்லாம் உதவி செய்ய முடியும், துணையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. என்ன குறள்? துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. நன்றி, வணக்கம்.